வணக்கங்கண்ணு, இது சிங்கப்பூர் மண்ணு. ஏனுங்க கண்ணு, வாழைப்பூ வச்சு அருமையான ஒரு பிரியாணிங்க. இதுக்கு பாஸ்மதி அரிசியோ சீரக சம்பா அரிசியோ தேவையில்லை. பொன்னி அரிசி இருந்தாலே போதும். குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்தோம்னா அட்டகாசமாக இருக்குது கண்ணு. இதே மாதிரி ஆம்பூர் ஸ்டைலில் வந்தீங்கன்னா மட்டன் சிக்கனுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு அட்டகாசமாக இருக்குது. ஒரு வாழைப்பூ வாங்கிட்டு வந்து கண்ணு, தோலை உரித்து அதுக்கு நடுப்பால் இருக்கிற நரம்பை மட்டும் அக்கட்டால் எடுத்து வீசி போட்டு ரெண்டாக வெட்டி தண்ணியில் இந்த மாதிரி கழுவி எடுத்து ஓட்டை ஓட்டையாக இருக்கிற ஒரு போசியில் நல்லா வடித்து வச்சுக்கோங்க. ஏனுங்க, இதே மெத்தடில் செஞ்சீங்கன்னா குக்கர்லேயே அருமையாக குழையாமல் உதிரி உதிரியாக சூப்பராக செய்யலாம். அடுப்பில் குக்கரை வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் சன்ஃப்ளவர் ஆயிலு, ஒரு 20லேருந்து 25 கிராம் நெய்யை ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் 3 பிரியாணி இலை, ஒரு 4 துண்டு பட்டை, 10 கிராம்பு, 10 ஏலக்காய் இதை போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் நான் வந்து 3 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன் மீடியம் சைஸில். அதை நல்லா நறுக்கி போட்டு கூடவே 7 பச்சை மிளகாயை போட்டு நல்லா வணக்கி விடுங்க. அதாவது ஒரு பொன்னிறமாக வணக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் மீடியமாக வணக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் தான் நல்லா பொன்னிறமாக வணக்கணும். கண்ணு, ஒரு 20 கிராம் பூண்டு பேஸ்ட் எடுக்கிறீங்கன்னா ஒரு 35 கிராம் வந்து இஞ்சி பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இதுதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கான ரேஷியோ பிரியாணிக்கு. 3 வெங்காயத்துக்கு 2 தக்காளி கண்ணு, அரை கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி புதினா, இதையெல்லாம் போட்டு நல்லா சுண்ட வணக்கி விட்டு அதுக்கப்புறம் வாழைப்பூவை போட்டு தயிர் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனுங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறு சுற்றி ஏகமாக புழிஞ்சு விட்டு மிளகாத்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் இந்த இஞ்சி பூண்டு அரைச்சி வச்ச மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஊற்றி தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கம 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 கமன்னு பிரியாணி மணம் அடிக்கும். பிரியாணி மணம் வந்தோடனே உடனே தண்ணி தூக்கி ஊற்றிடாதீங்க. நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணுங்கண்ணு. கண்ணு, நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிற அளவெல்லாமே வந்து 3 டம்ளர் பொன்னி அரிசிக்கான அளவு. நான் வந்து 3 டம்ளர் பொன்னி அரிசி எடுத்துக்கிறேன். 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி. நார்மலாக சோறாக்குறதுக்கு என்ன அளவு ஊற்றுவீங்களோ அதே அளவு தான். பாஸ்மதி அரிசியோ சீரக சம்பாவோ இருந்தால் தான் அளவு மாறு. அதனால் நீங்கள் சாப்பாட்டுக்கு நார்மலாக யூஸ் பண்ணுற தண்ணி அளவே யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் ஊற வச்ச பொன்னி அரிசி போட்டு ஒரு கரண்டி விட்டு நல்லா ஏகமாக தொலாவி விட்டு ஒன்று சேர வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடியை போட்டு ஒரு 4 விசில் மட்டும் விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா பல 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 பலன்னு நல்லா ஆம்பூர் ஸ்டைலில் வாழைப்பூ பிரியாணி ரெடி ஆயிருங்கண்ணே. அடது என்னடா இது வாழைப்பூலெல்லாம் பிரியாணியா, இதை நம்பி செய்யலாமா நல்லா இருக்குமான்னு யோசிக்காதீங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அட்டகாசமாக இருக்குங்கண்ணு. இந்த வாழைப்பூ வந்து என்றைக்குமே ஈஸியாக குழஞ்சி போயிடாது. ஆவியில் வேக வச்சாங்க கூட சட்டுன்னு வெந்து போயிரு. அப்புறம் பிரியாணி செஞ்சதுக்கப்புறம் மேலே ஒரு 4-5 ஸ்பூனு நெய் ஊற்றிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்குது. நான் ஊற்றுறதுக்கு மறந்துட்டேன் கண்ணு. இதுக்கு நீங்கள் பிரியாணி மசாலாலாம் போட தேவையில்லை. இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் சுருக்குன்னு கொடுத்து செஞ்சீங்கன்னா நல்லா நறுக்குன்னு இருக்குது. நம்ம ரூமில் கிரேவி பூரா சாப்பிட்டு பார்த்துட்டு வாழைப்பூவில் பிரியாணியை நாங்களே இப்போ தான் முதல் டைம் பார்க்குறோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு சும்மா அருமையாக இருந்துச்சுன்னு ரொம்ப பாராட்டிட்டாங்கன்னு. கூட ஆனியன் ரைத்தா மட்டும் வைக்காமல் ஏதாவது ஒரு சிக்கன் 65 இல்லாட்டி ஒரு சால்னா மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்குங்கண்ணு.
வரட்டா.